அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில் உள்ளது அப்படின்னு நம்மளோட முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது ஒண்ணும் இல்லைங்க, நம்ம இந்த பறந்து திரிஞ்ச பிரபஞ்சத்துல என்ன மாதிரி சமீட்சைகள் வருதோ அதுதான் நம்மளோட ஆஹ் இந்த சின்ன மூளையிலையும் அது கனெக்டிவிட்டி ஆகுதுன்னு சொல்றது தான் வந்து அதை வந்து அப்படி சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இந்த யூனிவர்ஸ் அப்படிங்கிறது என்ன, பல கோடி யூனிவர்ஸ் வந்து இந்த அண்டத்துல இருக்கு. இப்ப வந்து யூனிவர்ஸ்ல இருந்து வர நிறைய சமீட்சைகள் வந்து மனிதனாலையும் ஃபீல் பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம மனிதன் ஒரு விஷயத்த நினைக்கிறான் அப்படின்னா அந்த யூனிவர்ஸ்னாலையும் வந்து அதை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ண முடியும். இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா, நம்ம ஒரு விஷயத்த நேர்மறையா பாசிட்டிவா நினைக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு அடுத்து வந்து பாசிட்டிவா வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அது வந்து நம்மளோட சப்கான்சியஸ் மைண்ட்ல போய் பதிஞ்சிருது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு நல்ல வீடு வாங்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக நான் என்ன பண்றேன், ஃபர்ஸ்ட் பிளான் போடுறேன். ஓகே, ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா நான் எவ்வளோ காசு சேர்த்து வைக்கணும், நான் அதுக்கு எங்கெல்லாம் போய் நான் வந்து லேண்டு பார்க்கணும், அந்த வீடு எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு சிந்தனை மூலியமா நம்ம மனசை வந்து ஒருமுகப்படுத்துறோம். அந்த மாதிரி நம்ம மனசை ஒருமுகப்படுத்த படுத்த நம்ம சப்கான்சியஸ் மைண்ட்ல இந்த விஷயம் ஆழமா பதியுது. ஸோ அதனால இந்த சமிச்சைகள் வந்து ஆழமா யூனிவர்ஸ்க்கு போகுது. யூனிவர்ஸ் அதுக்கான வாய்ப்புகளை தொடர்ந்து நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதை ஃபைண்ட் அவுட் பண்றது நம்மளோட விஷயம், நம்மளோட திறமை தான். ஆஹ் நம்ம கண்ணுக்கு முன்னாடியே ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அது ரிஸ்காக தோணலாம். பட் அதுக்கும் மீறி நம்ம ரிஸ்க் எடுத்து நம்ம அதை பண்ணும் போது தான் நம்மளுக்கு அதோட எவ்வளோ பலன்கள் நம்மளுக்கு தெரிய வருது. அது மாதிரி தான். ஸோ ஒருத்தன் வந்து நேர்மறையாக நினைச்சானா அதுக்கான பிளான்ஸ் போடுவான், அதுக்கான விஷயத்த பார்ப்பான். அதே ஒருத்தன் எதிர்மறையாக நினைக்கிறான், ஐயோ வண்டியில போறோமே எங்கேயாவது போய் ஆக்சிடென்ட் ஆயிருமோ அப்படின்னு நினைக்கும் போது அவனுக்கு கண்டிப்பா ஒரு ஜெர்க்காகுது ஆயிடுது. அதே மாதிரி ஒருத்தவங்க வந்துட்டு குழந்தைங்கள வெளியில விட்டுட்டு போறோமே, வீட்டுக்குள்ள விட்டுட்டு தனியா போறோமே, ஏதாவது ஆயிடுமோ, ஸ்கூல்ல ஏதாவது குழந்தைங்களுக்கு ஆயிடுமோ நினைக்க நினைக்க அதுங்களுக்கு சின்னதாவோ இல்லை பெரியதாவோ ஆகிறதுக்கு இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம பண்ணியிருக்கோம். அதனால வந்து நம்மள எப்பயுமே நம்ம நினைக்கிறது வந்து நல்லதா நேர்மறையா நம்ம நினைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு லைஃப்ல எங்க நினைக்கிறது தான் நினைக்கிறோம். ஏன் எப்ப பார்த்தாலும் எதிர்மறையா நினைக்கிறதுக்கு, நெகட்டிவா நினைச்சிட்டு போறதுக்கு, பயந்துகிட்டே இருக்கிறதுக்கு, அதை அதை மாத்தி நம்ம கொஞ்சம் நேர்மறையா நினைச்சாதான் என்ன. ஸோ அப்படி நினைக்கும் போது நம்மளுக்கு கண்டிப்பா வந்து நம்ம லைஃப்ல பாசிட்டிவான திங்ஸ் ஏற்படுது. இதுதான் வந்துட்டு சித்தர்கள் வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. சித்தர்கள், தாந்திரிகவாதிகள், தாந்திரிகம்னு சொல்றோம்ல, அது என்னது, அவங்க தொடர்ந்து அவங்க வந்து யூனிவர்ஸோட கனெக்ஷன்ல இருக்காங்க. கனெக்ஷன் வந்து எப்படி கிடைக்கும், நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தணும். மனசை எப்படி நம்ம ஒருநிலைப்படுத்துது, நம்ம தியானத்துல இருக்கணும். நம்ம தியானத்துல தொடர்ந்து இருக்க இருக்க வந்து நம்ம மனசு ஒருநிலைப்படுது. அதுவும் அந்த தியானத்துல நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இப்ப வந்து நான் ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மெடிடேஷனோ இல்ல மேனிஃபெஸ்டேஷன்னு சொல்லுவாங்க. மேனிஃபெஸ்டேஷன் is nothing but நம்ம ஒரு விஷயத்த வந்து அடையிறோம். இப்போ நான் கார் வாங்கணும் அப்படின்னா ஒரு தியானத்துல ஒரு தியானத்துல ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்டுக்கு நம்ம போனதுக்கு அப்புறம் நான் கார் வாங்கியிருக்கேன், இந்த கலர் கார் வாங்கியிருக்கேன், இந்த மாடல் கார் வாங்கியிருக்கேன், இவ்வளோ அமௌண்ட்டுக்கு வாங்கியிருக்கேன், அதில் ஜாலியாக நான் எல்லா இடத்துலையும் சுற்றி பார்க்குறேன். இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து தொடர்ந்து நம்ம மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டு இருக்க இருக்க ஒரு நாள் நம்ம கண்டிப்பாக அதே காரை நம்ம வாங்குவோம். இது வந்து என்னோட லைஃப்ல நிறைய விஷயம் நடந்திருக்கு, நான் நினைச்சது அப்படியே நடந்திருக்குது, அதை கண்டிப்பா சொல்லுவேன். அதே மாதிரி பல பிரபலங்கள் வந்து இதை பயன்படுத்தி, இந்த பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி, சப்கான்சியஸோட ஆற்றலை பயன்படுத்தி நல்ல பொசிஷனுக்கு போயிருக்கிறாங்க. பல அதிசய அற்புத வேலைகள்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சப்கான்சியஸ் மைண்டை வச்சு சாதிச்சவங்க எல்லாமே எப்படி வந்து ஒரு விஷயத்த யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அதுதான் வந்துட்டு பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது. அதாவது அந்த மார்னிங் மூணு டு அஞ்சு அந்த அந்த டைமுக்குள்ளே எந்திரிச்சு நம்ம என்ன வேணும்னு லைஃப்பில் நினைக்கிறோமோ அதை வந்து நம்ம மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும் பொழுது, அதை பற்றி நம்ம தியானிக்கும் பொழுது, நம்ம அந்த விஷயத்த பத்து வருஷத்துல அடையிற விஷயத்த நம்ம கண்டிப்பாக அஞ்சு வருஷத்துல அடையிறதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸையும் நம்மளுக்கு அந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ அதனால தான் வந்து பெரிய பெரிய பிரபலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மார்னிங் இயர்லி மார்னிங் எந்திரிக்கிறாங்க. அதாவது அந்த பிரம்ம முகூர்த்தம் டைமில் எந்திரிச்சு அவங்களோட ப்ராக்டிசஸ்லாம் நிறைய பண்ணுறாங்க. சீக்கிரமாக அதுக்கான கோலை வந்து அவங்க அச்சீவ் பண்ணுறாங்க. ஸோ இதனால் வந்துட்டு எல்லாருமே என்ன நம்ம லைஃப்பில் வந்து கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம், இனிமேட்டு இது வரைக்கும் பண்ணாதவங்க இனிமேட்டு இதில் ஃபோக்கஸ் பண்ணுங்க. நீங்கள் வந்துட்டு உங்களோட நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவாக நினைங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம நினைக்கிற ஒவ்வொரு விஷயத்துலையும் அந்த பிர பிரபஞ்சத்தில் பதிவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அங்கே என்ன நம்ம ஃப்ரீக்குவன்சி கொடுக்குறோமோ அதே ஃப்ரீக்குவன்சி தான் நம்ம வந்து நம்ம உடம்புக்குள்ளேயும் நடக்கும், நம்மளுக்கு வந்து செயல்களாக மாறும். அதனால் நம்ம மனதுக்குள்ளே போடுற அந்த நினைவுகளை நினைப்புகள், நம்மளோட கோல்கள், இது எல்லாமே பாசிட்டிவாக நம்ம வைக்க வைக்க தான் நம்ம லைஃப் ரொம்ப பாசிட்டிவாக மாறும். இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக இப்போ நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இதை கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப thank you. Bye.